வணக்கம் லாவண்யன், நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், நேற்று இரவு முதல் பெய்து வரும் கடும் மழை, அதை போன்று பலத்த காற்று காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த நிலை நேற்று மாலை முதல் ஏற்பட்டிருந்தது. மரங்கள் பல இடங்களில் முறிந்து வீழ்ந்தது. அதை போன்று மின் கம்பங்கள் சரிந்து விழுந்த காட்சிகளை நாங்கள் பார்த்திருந்தோம். குறிப்பாக பொரளை, கிராண்ட் பாஸ், பம்பலப்பிட்டிய, தெமட்டகொட, மருதானை, ஜாவாத்த, வெள்ளவாத்த உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மரங்கள் முறிந்து வீழ்ந்த காட்சிகளை நாங்கள் கண்டிருந்தோம். அதே போன்று முறிந்து வீழ்ந்துள்ள மரங்களை கொழும்பு மாநகர சபையினுடைய தீயணைப்பு பிரிவினரும் போலீசாரும் இணைந்து அகற்றி வருகின்றார்கள். இது நேற்று இரவு எமது செய்தியாளர்களால் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள். கொழும்பினுடைய பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து வீழ்ந்த காட்சிகள். பின்னர் நகர சபையினுடைய, அதாவது கொழும்பு மாநகர சபையினுடைய தீயணைப்பு பிரிவினர் இணைந்து, அதே போன்று போலீசாரும் இணைந்து இந்த மரங்களை அப்புறப்படுத்திய காட்சிகளை உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மரங்கள் முறிந்து கட்டடங்களில் வீழ்ந்திருந்தன, வீதிகளில் வீழ்ந்திருந்தன. அந்த காட்சிகளை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருந்தது. இதனால் கொழும்பினுடைய பல பகுதிகளிலுடைய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காலை வேளையிலே அதிகமான வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்போது கொழும்பினுடைய பல பகுதிகளில் மழை நிலை குறைந்திருப்பதை தான் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. தெமட்டகொட பகுதியில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றினுடைய மதில் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் மூவர் காயமடைந்திருக்கிறார்கள். அதில் இரண்டு பெண்கள் அடங்குவதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. காயமடைந்தவர்கள் தேசிய வைத்தியசாலை, கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிராண்ட் பாஸ் போலீஸ் நிலையத்துக்கு அருகிலும் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஐந்து வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது.
மரம் விழுந்து ஒரு பதிமூணு பதினஞ்சு வீடுகளுக்கு சேதம். உயிர் தப்புனோம். மரம் விழுந்துட்டு பிள்ளைகள் யாருக்கும் உயிர் சேதம் இல்லை. எங்களுக்கு வேணும் ஏதாவது உதவி செஞ்சு இந்த மரத்தையும் இதாக்கி எங்களுக்கு இந்த வீடுகளை கொஞ்சம் செய்யறதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. ஸ்கூல் பிள்ளைகள் இருக்காங்க.
நாங்கள் வெளியே வந்து பார்த்தோம், சின்ன சத்தமாக கேட்டுச்சு. சத்தம் கேட்கும்போது மரம் உடஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பிள்ளைங்க அடுத்த வீட்டு பக்கத்து வீட்லேயும் எங்களோட வீட்லேயும் எல்லாத்தையும் வெளியே இழுத்தேன் நான். வெளியே இழுத்துட்டு ஓட சொல் ஓட சொல்லும் போதே மரம் விழுந்துருச்சு. அந்த வினாடிக்குள்ளேயே விழுந்துருச்சு.
பலத்த காற்றினால் பம்பலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் கூரையும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் நடவடிக்கையை கொழும்பு மாநகர சபையினுடைய தீயணைப்பு பிரிவினரும் போலீசாரும் இணைந்து முன்னெடுத்த காட்சிகளும் நமக்கு பதிவாகியிருந்தன.
அதேபோன்று மினுவாங்கொட அம்பகா சந்தையிலிருந்து கொழும்பு குருநாகல் பிரதான வீதியில் மரம் ஒன்று சரிந்து வீழ்ந்திருக்கிறது. இதனால் இன்று காலை குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இதனிடையே ஜாயல மக்கா விட்ட பகுதியில் இன்று காலை மரம் ஒன்று சரிந்து வீழ்ந்த காட்சியும் கூட நமக்கு கிடைக்கப்பட்டது. அந்த காட்சியும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு பல இடங்களில் இவ்வாறு மரங்கள் முறிந்து வீழ்ந்திருந்தன, மின் கம்பங்கள் சரிந்திருந்த காட்சிகளை நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். நாட்டின் ஏனைய பகுதிகளின் வானிலை தொடர்பான நிலைமைகள் தொடர்பில் இறுதியாக தற்போது நாம் எங்களுடைய கவனத்தை செலுத்துகிறோம். கடும் காற்றினால் குருநாகல் வட்டகம்பு வனப்பகுதியில் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மரம் ஒன்றின் கிளை முறிந்து வீழ்ந்ததில் பாடசாலை மாணவர் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். காயமடைந்த குறித்த மாணவர் குருநாகல் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோன்று உவா பரணகம பகுதியில் அதேபோன்று உவா பரணகம பகுதியில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் பல வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. உவா பரணகம சபகுல்லவில் இரண்டு வீடுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வலி உள்ள உடுஹவர பகுதியிலும் பல வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. மகாவலி நீரேந்து பகுதிகளை அண்மித்த பகுதிகளில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கினை கட்டுப்படுத்தும் வகையில் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் மூன்று வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கிறது. இவ்வாறு வெளியேற்றப்படும் நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு திறந்துவிடப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளின் நீரேந்து பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய கடும் மழையினால் கினிகாத்தேன நோட்டன் பிரிட்ஜ் பிரதான வீதியில் முப்பத்து மூவாயிரம் வோட் உயர் மின்னழுத்த மின்கம்பம் ஒன்று சரிந்து வீழ்ந்திருக்கிறது. அந்த பகுதியில் பாறைகள், மரங்கள் சரிந்து வீழ்ந்துள்ளமையால் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தார்கள்.
நான் சொன்னேன்.
அனுராதபுரம் மாவட்டத்தின் கல்நவ பகுதியிலும் பல இடங்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ள காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் இன்று காலை கடும் சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தார்கள்.
சீரற்ற வானிலையினால் மாத்தளை ரத்தோட்டை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வேரகம பகுதியில் உள்ள ஒன்பது வீடுகளின் கூரைகள் சேதமடைந்துள்ளன. இதன்போது பாதிக்கப்பட்ட ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு பேர் வேரகம தமிழ் வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ஒரு நேரம் சாப்பிட்றது கூட காய்ச்சலாக இருக்குது.
எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு குளிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. வீடு வாசல் இல்லாமல் நாங்கள் வந்து ஸ்கூலால் ஸ்கூலில் இருக்கிறோம். மிச்ச நாள் ஸ்கூலில் இருக்க இயலாது. சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். ப்ரெக்னெண்ட்டான ஆட்கள் இருக்காங்க, வயசு போனவங்க இருக்கிறாங்க.